வணக்கம். அரசியலில் மிகப்பெரிய ட்விஸ்ட். திடீரென திமுகவில் இணையும் kaliyammal.
வெளி
வெளியான மிக முக்கிய தகவல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது.
அனைத்து
அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டன.
இதெல்லாம்
இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, மற்றொரு பக்கம் கூட்டணி வியூகங்களை அனைத்து கட்சிகளும் தீவிரமாக வகுத்து வருகின்றனர்.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டில் இம்முறை நான்கு முனை போட்டி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன்படி
அதன்படி திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, விஜயின் தவெக தலைமையிலான கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
இதில்
இதில் தற்போது வரை திமுக தலைமையிலான கூட்டணியே மிகவும் வலிமையான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து பல்வேறு புதிய கட்சிகளும் பல்வேறு கட்சிகளின் முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகின்றன.
இதனால்
திமுக கூட்டணி மேலும் வலிமை பெற்றுள்ளது. இந்த நிலையில் மேலும் ஒரு முக்கிய புள்ளி திமுகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
நாம் தமிழர் கட்சியில் முக்கிய புள்ளியாக இருந்த kaliyammal அண்மையில் அக்கட்சியிலிருந்து விலகிய நிலையில் தற்போது எந்த கட்சியில் சேரப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு கடந்த சில மாதங்களாகவே நிலவி வந்தது.
அவர் அந்த வகையில்
வகையில் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணையப்போவதாகவும் பாஜகவில் இணையப்போவதாகவும் கூட செய்திகள் வெளிவந்தன.
அதேபோல்
போல் திமுக சார்பிலும் அவரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்பட்டது.
இருப்பினும்
இருப்பினும் தற்போது வரை எந்த கட்சியிலும் அவர் இணையாமல் இருக்கிறார். இந்த நிலையில் அண்மையில் பேட்டியளித்த அவர், பெற்றுதான் வெற்றி என்னும் ஜனநாயகம் இங்கு இருப்பதால் நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சியுடன் தான் தேர்தல் நேர பயணம் இருக்கும் என்பதை உறுதியாக சொல்கிறேன் என்றும், நேரம் அது எந்த கட்சி என்பதை விரைவில் தெரிவிப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
வாக்கு பெற்றுதான் அதே நேரம் இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் kaliyammal அவர்கள் விரைவில் திமுகவில் இணையப் போவதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதிமுகவிலிருந்து விலகியிருந்த மருது அழகுராஜ் அவர்கள் அண்மையில் திமுகவில் இணைந்தார்.
இவரும்
விஜயின் தவெகவுடன் தான் இணைவர் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் எதிர்பார்க்காத வகையில் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்தார்.
யாரும் அந்த வகையில்
வகையில் அண்மையில் மருது அழகுராஜ் அவர்களும் kaliyammal அவர்களும் சந்தித்து பேசியுள்ளனர்.
இந்த
சந்திப்பை அடுத்து ஒரு சில நாட்களிலேயே மருது அழகுராஜ் அவர்கள் திமுகவில் இணைந்தார்.
அந்த வகையில்
வகையில் மருது அழகுராஜ் அவர்களை தொடர்ந்து காளியம்மாளும் விரைவில் திமுகவில் தான் இணையப்போவதாக கூறப்படுகிறது.
இதற்கான
பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஏற்கனவே முடிந்துவிட்டதாகவும் kaliyammal அவர்களது கோரிக்கைகளை திமுக தரப்பு ஏற்பதாக கூறிவிட்டதாகவும் கூட கூறப்படுகிறது.
அதன்படி
இப்படி ஒருவேளை kaliyammal அவர்கள் திமுகவில் இணையும் பட்சத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் kaliyammal அவர்கள் திமுக சார்பாக நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
kaliyammal.
நாம் தமிழர் கட்சியின் முக்கிய முகங்களுள் ஒருவராக இருந்த kaliyammal அவர்கள் விரைவில் திமுகவில் இணைய இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.